இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நம்மளோட மூன்றாவது கண் எப்படி திறக்கிறதுங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கண் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னுங்கிறத பத்தி உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கு. அதை ஓபன் பண்ணா நமக்கு என்னென்னலாம் நடக்குங்கிறத பத்தி முன்பதிவுல எல்லாமே கொடுத்துருக்கு. பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இந்த மூன்றாவது கண் பத்தி நம்ம siththarkal மட்டும் கிடையாது, நிறைய வெளிநாட்டு அறிஞர்களும் சொல்லியிருக்காங்க. நம்ம மூன்றாவது கண்ணோட இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆன்மாவே இருக்குன்னு சொல்லி ஒரு பிரெஞ்சு அறிஞரும் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன் முறையில மூன்றாவது கண் திறக்கிறது எப்படிங்கிறத பத்தி ஒரு மூன்று விதமான வழிகள் சொல்றோம் உங்களுக்கு. அதுல முதல் வந்து பாத்தீங்கன்னா நல்லா மூச்சை நல்லா உள்ள இழுத்து மூச்சை விடுங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிட்டு அமைதியா உட்காருங்க. அதுக்கப்புறம் திருப்பி நல்லா மூச்சை உள்ள இழுத்து வாய் நல்லா குமிச்சு ஓம் அப்படின்னு சொல்ற மாதிரி மெதுவா மூச்சை வெளியிடுங்க. இதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு தடவை பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியா உட்காருங்க. அதுக்கப்புறம் திருப்பி நல்லா மூச்சு காத்த உள்ள இழுத்து மெதுவா வெளியிடும் போது தோ அப்படின்னு சொல்லணும். டி ஹெச் ஓ ஹெச், அதாவது டோங்கிற மாதிரி நீங்க சொல்லுவீங்க அதைய. அந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு தடவை பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா முதல் அஞ்சு நாளைக்கு இந்த ஓம் சொல்லணும், இந்த டோ சொல்லணும். ஆறாவது நாள்ல இருந்து நீங்க இந்த ஓம் மட்டும் சொன்னாவே போதும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணும்போது இருபத்தோரு நாளுக்குள்ளாரே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா முதல் நாளே தெரிய ஆரம்பிச்சிடும். முதல் ஒரு ஒரு மணி நேரம் நீங்க இதை பண்ணுவீங்க. அந்த ஒரு மணி நேரத்துல நான் சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கண் வந்து ஓரளவுக்கு ஆக்டிவேட்டா இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு சீக்கிரம் தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் கேட்டீங்கன்னா முதல்ல நல்லா தலைவலிக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தலையில ஒரு விதமான ப்ரெஷர் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான உறுத்தல், அதாவது மூன்றாவது கண் இருக்கிற இடத்துல ஒரு விதமான உறுத்துற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அடுத்து அந்த மூன்றாவது கண் இருக்கிற இடத்துல சில விதமான இச்சிங், அதாவது அரிக்கிற தன்மை நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சம் விஷன்ஸே தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிட், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆன்மா, இறந்தவர்களோட ஆன்மாவை நமக்கு பாக்குற சக்தியும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை பிராக்டிஸ் பண்ணும்போது எனக்கு இந்த ஆன்மா பாக்குற சக்தி எனக்கு அது கிடைச்சது. எனக்கு வந்து மூணு நாளே வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சது. குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருபத்தொரு நாள் உங்களுக்கு வந்து இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கன்ஃபார்மா நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்த முறை என்னன்னு கேட்டீங்கன்னா அதே மாதிரி இந்த முறை எங்களுக்கு பண்ற கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா மூச்சு காத்தை இழுங்க, மூச்சை விட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தடவை பண்ணிக்கோங்க. திருப்பி அதே மாதிரி நல்லா மூச்சு காத்தை இழுத்து உங்களோட நெற்றி பொட்டுல அந்த மூச்சு காத்தை நிறுத்துங்க. நிறுத்திட்டு ஒரு அஞ்சு செகண்ட் நீங்க அந்த நெத்தி பொட்டுல உங்க மூச்சு காத்தை நிறுத்திட்டு மெதுவா வாய்க்கு மூச்சு மூச்சு காத்தை வெளியிடுங்க. அதாவது நெற்றி பொட்டை நிறுத்துறதுங்கிறது நம்மளால நிறுத்த முடியாது. ஆனா நீங்க அந்த இடத்துல நிறுத்துறதை இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு காத்தை இழுங்க, அந்த நெற்றி பொட்டில் நிறுத்துங்க, மூச்சு காத்தை மெதுவா வெளியிடுங்க. இந்த முறையில நீங்க ஃபாலோ பண்ணாலும் இருபத்தொரு நாள்ல நான் சொன்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எங்களுக்கு இதுவும் கஷ்டமா இருக்குன்னீங்கன்னா அடுத்த ஒரு முறை இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல ஒரு கேண்டில் பத்த வச்சுக்கோங்க. அந்த கேண்டிலோட ஒளியை முடிஞ்ச அளவுக்கு இந்த இது பண்ணும்போது கொஞ்சம் இருட்டுல உட்காந்து பண்ணுங்க. அந்த கேண்டிலோட ஒளியை மட்டுமே ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க. பார்த்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு கண்ணை மூடினீங்கன்னா அந்த ஒளி உங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நல்ல மூச்சு காத்தை இழுத்து உங்க அந்த கேண்டிலோட ஒளியை வந்து உங்க நெற்றி பொட்டுல இருக்கிற மாதிரி நீங்களே இமேஜினேஷன் பண்ணிட்டு மெதுவா மூச்சு காத்தை வெளியிடுங்க. இந்த மாதிரி ஒரு இருபத்தோரு தடவை பண்ணுங்க. இதையும் இருபத்தொரு நாள் பண்றக்குள்ளார உங்களுக்கு நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்ப நான் சொன்ன எல்லாமே மெடிடேஷன்ஸ் பண்றது. இது கூட சில தாந்திரிக முறைகளும் சேர்த்து நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குயிக்கா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? அதனால தாந்திரிக முறைகளுக்கு என்னன்னா முதல்ல அஞ்சனக்கல், இது வந்து சுர்மாக்கல்னு சொல்லுவாங்க. இந்த கல்ஃப் கண்ட்ரி இந்த கல்ஃப் கண்ட்ரி சவுதி அரேபியா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல உங்க நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி சுருமாக்கல் அங்க வந்து ஒரிஜினல் கிடைக்கும். அவங்க கிட்ட ஒரு கொஞ்சம் பெரிய கல்லா, அது குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெத்தியில வைக்கிறப்ப பத்தொன்பது கிராம் இருக்கணும் அந்த வெயிட். அதை விட கொஞ்சம் பெரிய கல்லா ஒண்ணு வாங்கிட்டு வர சொல்லுங்க. அது ஒரிஜினல் அப்படின்னு பாக்குறதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கல்லு கருப்பா தான் இருக்கும். அது கையில வச்சு நீங்க அழுத்துனீங்கன்னா அது பவுடர் மாதிரி கொட்டுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால அதுதான் ஒரிஜினல் தெரியும். அதை வந்து சில்க் கிளாத்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நல்லா நைட் நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா அதை நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்சம் பட்டையான பகுதியில தேய்ச்சிக்கோ தேய்ச்சி அதை எடுத்து உங்க நெற்றி பொட்டுல வச்சுட்டு ஒரு டேப் எடுத்து அதை ஒட்ட வச்சிருங்க. அப்பதான் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த கல்லு வந்து கீழே விழுகாம இருக்கும். அது நீங்க வைக்கும் போதே உங்களுக்கு என்னன்னா ஒரு விதமான காந்த சக்தி உள்ள இறங்குறது உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். வச்சுட்டு நீங்க படுத்துங்களாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பசங்களா இருந்தாலும் சரி பொண்ணுங்களா இருந்தாலும் சரி மீனாட்சி அம்மன் கோயில கொடுக்கக்கூடிய குங்குமத்தை வைங்க. ஏன்னா அந்த குங்குமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காந்த சக்தி அதிகமா இருக்குன்னு சொல்லி ரிசர்ச் ஒண்ணு பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா உங்க வீட்டு நைட்டு நீங்க தூங்கும் போது உங்களுக்கு என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா உங்க வீட்டு பல்பு வந்து பாத்தீங்கன்னா அதாவது பல்பு இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு எல்இடி பல்ப் வந்து உங்க வீட்டுல வாங்கி மாட்டி வைங்க. அந்த பல்ப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர்ல இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க படுத்துட்டு கண்ணை திறந்தீங்கன்னா அந்த பர்பிள் கலர் லைட் உங்க கண்ணுக்கு அடிக்கிற மாதிரி நீங்க அதை கரெக்டா செட் பண்ணிட்டு படுத்துக்கோங்க. தினமும் அந்த பர்பிள் கலர் பார்த்துட்டே வாங்க. அதாவது இந்த மெடிடேஷன்ஸ் நான் சொல்ற இந்த சுருமா கல் வச்சுட்டு இந்த பர்பிள் லைட்டை பார்க்க ஆரம்பிங்க. அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கண் திறக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது உங்க கூட எப்பயுமே நான் சொல்ற ஸ்டோன்ஸ் கையில வச்சுட்டே இருங்க. அது எப்பயுமே உங்க கூடயே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதாவது பர்சில வைக்கிறேன் அந்த மாதிரி இல்லாம மேக்சிமம் உங்க கையில அது இருக்கிற மாதிரி வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்க உடம்புல காந்த சக்தியை ரொம்ப அதிகமா அதிகரிக்கும். சேம் டைம் மூன்றாவது கண் ரொம்ப சீக்கிரமா திறக்கும். அது என்ன ஸ்டோன்ஸ்னு பாத்தீங்கன்னா அமித்திஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பர்பிள் ஃப்ளோரைட்னு ஒன்னு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ஒப்சீடியா அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டோன் இருக்கு. இந்த மூணுல வந்து ஏதாவது ஒரு ஸ்டோன் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் எங்க கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா ராசிக்கல் மோதிரம் போடுறோம் ராசிக்கல்லுன்னு சொல்லி விற்கிற கடையில போய் நீங்க கேட்டீங்கன்னா இந்த மூணு ஸ்டோன்ல ஏதாச்சும் ஒரு ஸ்டோன் வாங்கி நீங்க வச்சுக்கோங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரூபாக்குள்ளதான் வரும். அதனால ஒரு ஸ்டோன் பார்த்து வாங்கிக்கோங்க. இது எத்தனை கேரட் அப்படின்னா இதை வந்து கேரட் கணக்குல மாற மாதிரி இருக்கும். ஒரு உங்களால ஒரு முந்நூறு ரூபா ரேஞ்சுக்கு எந்த அளவுக்கு வாங்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேரட் ஸ்டோன் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டோன் எப்பயுமே நீங்க கையில தொடுற மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது மூலியமா நமக்கு மூன்றாவது கண் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குயிக்கா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோட ஏதாவது ஒரு விரலை எடுத்து மூன்றாவது கண் இருக்கிற இடத்துல லைட்டா அழுத்தி வச்சுட்டே இருங்க. அந்த அழுத்திட்டு கொஞ்சம் அந்த அழுத்தம் கொடுத்துட்டே இருங்க. அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மூன்றாவது கண் திறக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்குது. இப்ப நான் சொன்ன முறைகள் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குயிக்கா மூன்றாவது கண் திறக்கும். அடுத்தது ரசமணி. ரசமணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூன்றாவது கண் திறக்கறதுக்கு ரசமணி விட ஒரு வேற எதுவுமே பெஸ்ட் கிடையாது. ஒரிஜினல் சுத்தமான அந்த வைப்ரேட் ஆகக்கூடிய ரசமணி உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை எடுத்து நைட் நீங்க தூங்கும்போது உங்க நெத்தியில வச்சுட்டு நான் சொன்ன மாதிரியே டேப் ஓட்ட வச்சுட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாளுக்குள்ளாரியே உங்களோட மூன்றாவது கண் திற விழிப்படைறதுக்கான தன்மை உங்களாலே உணர ஆரம்பிக்கும் முடியும். அதை வச்சு நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
மத்த சொன்ன ஸ்பெஷல் பவர்ஸும் உங்களுக்கு இதிலேயே வர ஆரம்பிச்சு. இப்ப நான் சொன்ன முறைகளை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வித்தியாசங்கள் யார் யாருக்கெல்லாம் சீக்கிரமா ஓப்பன் ஆகுது, அதனால என்னென்ன சக்தி கிடைச்சதுங்கிறத பத்தி தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் மாதிரி உங்ககிட்ட ஏதாவது சில விஷயங்கள் இருக்கு, அதை மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை வந்து எங்களோட மெயிலுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. எல்லாருமே உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஓரியன்ட் ஏதாவது இருந்தா கூட அதை யாருக்கா தெரியப்படுத்தினா கூட எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு சூப்பர் நேச்சுரல் பத்தி நாங்க ரிசர்ச் பண்ணியிருக்கோம், இல்ல மாந்திரிகத்தை பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னீங்கன்னா உங்க ரிசர்ச்சை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.